இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, நம்ம திராவிட மாடல் ஆட்சியோட நடைமுறை எப்படி போயிட்டுருக்குன்றது தான். அதாவது பார்த்தீங்கன்னா, ஃபாரின் கண்ட்ரி மாரி நம்ம கண்ட்ரி ஆகணுமா, அதுக்காக பயங்கரமான செயல்பாடு நடந்துகிட்ருக்கு. அது என்னன்றதை பார்ப்போம். அதாவது இந்த பான் பராக், குட்கா, இந்த சின்ன சின்ன விஷயங்கள்லாம் இருக்குல்ல, அதை பொட்டி கடையில் வச்சு விற்றா அது சட்டப்படி குற்றமாகும், சரிங்களா? அதேமாதிரி இன்றைக்கி நிலமை என்ன வந்துருச்சுன்னா, பெண்களுக்கும் சம உரிமை கொடுக்குறோம் அப்படின்ட்டு அவங்களையும் குடிக்க வச்சாச்சு. அவங்களும் குடிக்கிறாங்க. வீட்டில் ஒருத்தன் குடித்தா அந்த குடும்பம் நாசமாக போயிட்டுருக்கு. இப்போ வீட்டில் எல்லாரும் குடிக்கலான்ற இதுக்கு வந்தாச்சு. சரி, அதுவும் ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னா, இந்த சின்ன சின்ன பான் பராக்கு, இந்த பான் மசாலா, அந்த இதெல்லாம் சொல்லுவாங்களே, இதெல்லாம் வந்து சின்ன சின்ன கடையில் பிடிச்சா பத்தாயிரரூவா ஃபைனு, இருபதாயிரரூவா ஃபைனு. ஏன்னா அவங்க ஏழைப்பட்டவங்க, பெட்டி கடை வச்சுருக்கவங்க இது. ஆனால் இதே ஒரு கட்சிக்காரங்க ஒரு மளிகை கடையோ ஒரு பொட்டி கடையோ அவங்க வச்சுருந்தாங்கன்னா குவார்ட்டர் பாட்டில் கூட அவங்க விற்கிறதுக்கு அனுமதி உண்டு அப்படின்ற அளவுக்கு வந்து போச்சு. பார்த்தீங்கன்னா ஃப்ராங்காகவே இப்போ ஒரு வீடியோ வைரலாக போயிட்டுருக்கு. அந்த வீடியோ தான் இப்போ நான் இதில் அட்டாச் பண்ணுறேன், பாருங்கள். பார்த்தீங்கன்னா அசால்ட்டாக கொடுக்குறாங்க. என்ன பிராண்டு வேணும், இதை நீங்கள் டாஸ்மார்க்கில் போய் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு பிராண்டட் கிடைக்காது. இந்த பிராண்ட் அவன் கொடுக்குறதான் இந்த நூற்றி பத்தா நூற்றம்பதா, அது எவ்வளோ ரேட்டுன்னு இப்போ எவ்வளோ ரேட்டில் போகுதுன்னு தெரியல, சம் ரேட் அதை சொல்லி இந்த ரேட்டா அந்த ரேட்டான்னு தான் தூக்கி கொடுக்குறாங்களே ஒழிஞ்சு, இப்போ ஒரு வாட்டி குடிச்சிட்டு போய் அவன் அடுத்த வாட்டி அந்த குடிக்க வந்தான்னா அந்த சரக்கு இருக்காது. அதை கண்டினியூட்டியாக, ஏன்னா எல்லாமே ஓரளவு ஒரே சரக்காக இருந்தாலும் பிராண்டட் நேம் இருக்குல்ல, அந்த நேமுக்காக அவன் மைண்ட் செட்டில் இந்த பிராண்டு தான் இப்போ குடித்தோம், அதே பிராண்டு வேணும்னு நினைப்பான். அது வந்து ஒரு ஒரு மதுப்பிரியர்களோட விருப்பம்னு வைங்களேன். ஆனால் அதே கிடைக்காது. ஆனால் அந்த மளிகை கடையில் வந்து வாங்கினீங்கன்னா உங்களுக்கு சொல்லி கேட்குற பிராண்டு கிடைக்குது, விலை கூட. இது வந்து யாரோட இதுக்காக இது நடக்குது? பத்தாயிரரூவா ஃபைன் போடக்கூடிய ஒரு சின்ன சின்ன வியாபாரிகளை பாதிக்கிறது ஒரு பக்கம், குடிக்கிறதுக்கு ஒயின் ஷாப்பையும் திறந்து வச்சுட்டு ட்ரிங்க் அண்ட் டிரைவ் அதுக்கு ஒரு ஃபைனு. அப்போது ஒவ்வொன்றையும் துட்டு தான். இவன் குடிக்கிறதுக்கு மெயின் ரோட்டில் ஒயின் ஷாப்பை திறந்து வச்சுட்டு அதில் குடிச்சிட்டு வரும்போது இங்கே விட்டு பிடிச்சிக்கிறது, பிடிச்சி அதுக்கும் ஃபைனு பத்தாயிரம் இருபதாயிரம் எல்லாம் சொல சொலையை தான் தூக்குறது. இப்போது டாஸ்மாக்கை விட்டு எல்லா இடத்துலையும் இப்போது சரக்கு கிடைக்கிறன்ற அளவுக்கு வந்ததுன்னா இப்போ இதில் என்ன இருக்குது நம்ம நாட்டோட கண்டிஷன்? அப்போ முழுமையாக எல்லாரையும் குடிகாரனாக்கி வேலை பார்க்கணுமா? தாலி கூட பொம்பளைங்க போட்டு அலையக்கூடாதுன்ற முடிவில் தெளிவாக இருக்கீங்களா? ஆ, யோசிச்சு பாருங்க. அது மாதிரி பாருங்க, wine shop twenty four hours வச்சுட்டு போக வேண்டியதானே. உங்களுக்கு அப்படி ஒரு இதாக இருந்தால் உங்களுக்கு லாபம் அதிகமாக வேணும்னா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் கடை திறந்துட்டு போங்க. மூணு ஷிஃப்ட் போட்டு வேலை கொடுங்க ஆளுங்க. டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் வச்சா ஒரு இல்லையே, ஆ எப்போனாலும் வாங்கிவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த பன்னெண்டு மணியா பன்னெண்டு மணி வரைக்கும் காத்திருக்க முடியாத அந்த மதுப்பிரியர்கள் நைட் அடித்த போதை தெரியுதுக்கு காலையில் அஞ்சரை மணி ஆறு மணிக்கு போய் ஒயின் ஷாப் முன்னாடி நிற்கிறாங்க. ஏன் கடைக்க வாங்காமல் வராங்களா? அப்பயும் பாரில் வாங்கிட்டு தானே வராங்க. அப்போது நூற்றம்பது ரூபா வாங்கக்கூடிய சரக்கை இரநூத்தம்பது ரூபா கொடுத்து வாங்கணுன்றது அவங்களுக்கு தலையெழுத்து. அப்போ அவங்க நல்லது செய்கிறதா? ஆ, ஒவ்வொன்றையும் பாருங்கள், எல்லாத்துலேயும் ஒரு ட்விஸ்ட் இருக்க தான் செய்யுது. இதில் யாரோ ஒருவர் வாழ்கிறதுக்காக மக்களை எல்லாரையும் நசுக்கி கொல்றீங்க. இது மது பிரியருக்கெல்லாம் புரியாது. நான் போடுற வீடியோ அவங்களுக்கும் புரியாது. என் மேலே கோவத்தை தான் உண்டாக்கும், எல்லா தரப்புலையும் கோவத்தை தான் உண்டாக்கும் ஒழிஞ்சு யாருக்கும் இது புரியாது.
யாருக்கு இது வந்து ஒர்த்து? ஒரு ஆளுக்கு ஒர்த்து. நீங்கள் இப்படி அங்கங்கே வச்சு ஊருக்குள்ளாரையும் எல்லா இடத்துலையும் இப்போ புழங்குற அளவுக்கு வரும்போது ஒருத்தனும் உழைக்க போக முடியாது. ம் உழைச்சி சாப்பிட்றதுக்கு உண்டான இது இல்லை. எல்லாம் மண்டை வந்து எப்படி சொல்கிறது, மண்டையை கழுவி அப்படியே அந்த எதுக்கு இருந்தாலும் குடிச்சு முடிஞ்சோடனே ஒயின் ஷாப் எங்கே இருக்குன்னு தேடுறவங்க இப்போ அங்கங்கே பக்கத்தில் கடை கிடச்சோன்னா அங்கங்கே வாங்கி குடிச்சிட்டு வேலைக்கும் போக வேண்டாம். ஏற்கனவே பார்த்தீங்கன்னா ஒரு பஞ்சாயத்து ஓடிட்டுருக்கு. வெளி மாநிலத்துக்காரன் வந்து இங்கே ஃபுல்லாக வேலைக்கு வந்துட்டான்னு. ஏற்கனவே நம்ம மக்களில் டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் வந்து ஃபிஃப்டி பர்சன்ட் இப்போ குடிகாரன் ஆயாச்சு. வேலை செய்ய தெம்பும் கிடையாது, கை கால் நரம்பு தளர்ச்சியெல்லாம் அலைஞ்சிட்டு இருக்குங்க. பொம்பளை ஆள் வேலைக்கு போய் அவங்க கஷ்டப்பட்டு கொண்டு வந்து கொடுத்துட்ருக்காங்க. இன்றைக்கி நீங்கள் இப்படி பண்ணீங்கன்னா என்ன நிலைமையில நம்ம நாடு வரும் சொல்லுங்கள்? இப்படி ஒவ்வொன்றா வரும்போது நம்ம நாடு முன்னேற்ற பாதையில் எதுவுமே இல்லை. செய்யக்கூடிய வேலை ஒரு அரசின் பணியோட வேலை என்ன? எங்களுக்கு வந்து மின்சார வசதி, தண்ணி வசதி, சாலை வசதி, இது மாதிரி அடிப்படை வசதி எல்லாமே செஞ்சு கொடுக்குறது தான் அரசாங்கம். எங்களுக்கு நூறுரூவா ஆயிரமா கொடுக்குறதுல ஒரு விஷயமும் கிடையாது. அந்த ஆயிரரூவா அவன் ஒரு நாள் குடி செலவுக்கு ஆகுமா சொல்லுங்கள் பார்ப்போம். எதை நோக்கி போகுது? இதுக்கு மக்கள் தான் தீர்ப்பு. மக்கள் வந்து யோசிச்சாதான். ஏன்னா யோசிக்கவே விடுறதில்ல. நீங்கள் Tasmac திறந்து வச்சா தெய்வன்றீங்க. ஆ ஒயின் ஷாப் இல்லாத ஒரு நகரமாக வந்துன்னா அந்த நாடு எப்படி இருக்குன்னு யோசிச்சு பாருங்கள். நான் ஒயின் ஷாப்பை வச்சு தான் நான் அந்த நாட்டை வளர்க்கணுன்றதுக்கு நீங்களே தேவையில்லை. இதெல்லாம் தேவையில்லாத சட்டத்திட்டங்கள். கொஞ்சம் நல்ல சட்டத்திட்டங்களாக போடுறதுக்கு பாருங்கள். யாராவது ஏதாவது ஏற்று கேள்வி கேட்டாங்கன்னா உடனே அவங்களுக்கு அரெஸ்ட்டு. என்ன தான் நடக்குது நம்ம நாட்டில்? எல்லாம் கருத்து உரிமை கருத்து உரிமைன்றீங்க. எதுவுமே யாரும் மனசு விட்டு பேசுகிற அளவுக்கு முடியல, விட அளவுக்கு கொண்டு போகிறீங்கன்னா அப்போ என்ன நடக்குது நம்ம நாட்டில்? கொத்தடிமை, இன்னும் கொத்தடிமை தானே வாழ்க்கை. ம் எல்லாரையும் கொத்தடிமையாக வச்சுக்கணும். உங்களுக்கு ஓட்டு போட்டு நாங்கள் அழுதுட்டு இருக்கணுங்களா? என்ன தான் நடக்குது? ஒரு சம்பாதிச்சு கொண்டு வீட்டில் கொடுக்குற அளவுக்கு ஏதாவது இருக்குங்களா? அவன் பிச்சைக்காரனாக இருக்கும், பிச்சைக்காரனாகவே தான் இருக்கணும். அந்த அளவுக்கு தான் நம்ம மட்டம் தட்டி வச்சுட்டு இருக்கோம். அவன் முழிச்சு கண் திறந்து பார்க்கக்கூடாது. அவனுக்கு என்ன நடக்குதுன்னே தெரியாத. ஒரு குடிகாரன்ட்ட போய் கேட்டால் அவனுக்கு என்ன தேவைன்னா உடனே எனக்கு ஒயின் ஷாப் திறந்தா போதுன்ற அளவுக்கு அவனோட மைண்ட் செட் ஆயிடுச்சு. பாருங்க, ஒரு பார்ட்டினாலே ஒயின் ஷாப் தான். இப்போ அப்படி இருக்கும்போது சின்ன பசங்களோட மனநலமெல்லாம் என்ன அளவுக்கு நம்ம பாதிக்கிற அளவுக்கு பண்ணுறோம். அப்புறம் அவன் எங்கே வேலை செய்ய முடியும்? குடிச்சிட்டு வேலை பார்க்குறவங்களுக்கு தெ- தெம்பு எந்த அளவுக்கு இருக்கும் சொல்லுங்கள்? எல்லாம் என்ன ரேஞ்சில் போகுதுன்னு தெரில. இப்போ கடைக்கு கடை வந்தாச்சு. அடுத்தது இன்னும் என்ன கண்டிஷனில் இன்னும் கொண்டு போக போகிறீங்கன்னு தெரில. பப்பு பார் எல்லாம் வந்தாச்சு. ஆ அதான் ஃபாரின் டைப்பில் போயிட்டு இருக்குல்ல. இப்போ ஃபாரின்காரங்க நம்ம கல்ச்சர் நல்லா இருக்கு. இப்போ அந்த கல்ச்சரில் நம்ம சேரீ வரைக்கும் அவங்க கேட்ட ஆரம்பிச்சாச்சு. நம்ம அங்கே உள்ளதை எல்லாத்தையும் இங்கே தூக்கி வந்துட்டு நொழுத்தின்னு இருக்கோம் எல்லாத்தையும். ஆ என்னதான் நடக்க போக தெரில நாடு. எங்கள் கதை ஓகே. இனிமேல் வர ஜெனரேஷனை வச்சு செய்கிற காலமான ஆட்சி நடந்துட்டு இருக்கு. பார்த்துங்க, விழிப்பாக இருந்தீங்கன்னா தப்பிச்சிங்க. இல்லைனா கண்டிப்பாக எல்லாம் அடிக்ட் ஆகி மாட்டி முழிப்பீங்க. கண்ணு இருக்கும்போது தான் சூரிய நமஸ்காரம் பண்ணணுவாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் முழிச்சு ஒரு பிரயோஜனம் இல்லை. வயசு பசங்களுக்கு தான் நான் சொல்கிறேன், நீங்கள் இப்போ தெளிவாக இருந்தீங்கன்னா தான் தம்பி எல்லாமே வாழ்க்கையை கரெக்டாக கொண்டு போக முடியும். பார்ட்டி அதுனா பார்ட்டினா ஏதாவது ஒரு ஃப்ரெஷ் ஃப்ரெஷ் ஜூஸ் வாங்கி குடிங்க, அப்படி ஏதாவது இப்படி கொண்டு போங்க. அதை விட்டுட்டு ஒயின் ஷாப்புக்கு போனால் தான் பார்ட்டி அப்படின்னீங்கன்னா நீங்களும் அழிஞ்சு உங்களை நம்பி வரக்கூடிய பொண்ணு வாழ்க்கையும் அழிஞ்சு போயிடும். சரிங்களா? நீங்கள் இதை அட்வைஸாக எடுத்துக்கிட்டாலும் சரி, இல்லைனா ஏதோ ஒருத்தன் பெணாத்திடுறான் அப்படின்னு சொல்லிட்டு போனாலும் சரி, எனக்கு அதை பற்றி கவலை இல்லை. நல்லா இருக்கிறதுக்கு உண்டான வழியை சொன்னால் கேட்டு தெரிஞ்சுங்க. இனிமேலும் உங்களுக்கு நல்லா சொல்கிறதுக்கு ஆளே இருக்காது. ஏன்னா தாய் தகப்பன் சொல்கிறது யாரும் கேட்குறதில்ல, செவி சாய்க்கிறது கிடையாது. ம் அதனால் உங்களுக்கு நல்ல அறிவுரை ஒருத்தவங்க சொல்கிறாங்கன்னா அதை தயவுசெய்து காது கொடுத்து கேளுங்க. அதுபடி வாழ கற்றுக்குங்க. இது மட்டும்தான் வாழ்க்கைன்னா வாழ்க்கையில் தம்பி. நாளைக்கு வந்து நீங்கள் கல்யாணம் பண்ணாலும் சத்தியமாக அது வந்து வேறு லெவலில் வேறு மாதிரி போயிடும். இப்பயே பார்த்தீங்கன்னா கண்ட்ரோல் இல்லாமல் போயிட்டுருக்கு உலகத்தில். ஏன்னா ஃபேஸ்புக்கு, ட்விட்டர் அது இதுன்னு வரும்போது எல்லாமே தலைகீழ மாறி போயிட்டுருக்கு. பத்தாவதுக்கு நீங்களும் இப்படி போயிட்டீங்கன்னு வைங்களேன், நரம்பு தளர்ச்சியில் ஒரு கதையும் அங்கே நடக்காது. கல்யாணமே பண்ணாதீங்க. அப்போ குடிகாரங்க யாருமே கல்யாணமே பண்ணாதீங்கன்ற அளவுக்கு வந்துட்டு இருக்கு, பார்த்துக்குங்க. இதை வந்து தெளிவாக நான் பப்ளிக்காக ஓப்பனாகவே சொல்கிறேன், என்ன நடக்குன்றதை அப்புறம் நீங்கள் பார்த்துங்க. அன்றைக்கி நல்லாயிருக்கும், ஒரு இளம் வயசில் அந்த ஆடிட்டு இருக்க வயசில் எல்லாம் ஆட தான் செய்யும். அதுக்கப்புறம் மூளை முடக்கில் முடங்கி இங்கே எங்கள் ஊரில் அவ்வளோ பேர் நீங்கள் முடங்கி கிடக்கலாம். அதிலே அடிக்ட் ஆகி குடி, அதாவது குடி மட்டும் தான் அவன் வாழ்க்கை, குடும்பமே கிடையாது, குடும்பமே தேவையில்லைன்றான். அப்புறம் எதுக்குடா நீங்களாம் கல்யாணம் பண்ணீங்கன்ற கேள்வி வருதா இல்லையா? உனக்கு குடி மட்டும் தான் வாழ்க்கைன்னும் போது நீ எதுக்குடா கல்யாணம் பண்ணுறன்னு கேள்வி வருமா வராதா? அப்போது பொண்ணும் சேர்ந்து குடிக்க ஆரம்பிச்சுன்னா அந்த வாழ்க்கை எப்படி இருக்கும்? சிங்கி அடிச்சுட்டு தான் அலையணும். அதுக்கப்புறம் பார்த்துங்க, எல்லாம் கலாச்சாரம்லாம் கேடு பண்ணுறதுக்கு சரிதான், அது தப்பு. இப்போ உங்கள் வயசுக்கு எது சொன்னாலும் தப்பாக தான் தோணும். அது அந்த ரத்த சூடு முடிஞ்சு வரவும் தான் இதோட ஆப்பு என்னன்றது தெரியும். அதனால் குடியை மட்டும் யாருமே தயவுசெய்து அதுக்கு பக்கம் போகாதீங்க. குடி வேண்டாம், குடி வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போ கஞ்சாவுக்கு போயிடும்ட்டு அதுக்கும் போய் தொலைஞ்சிடாதீங்க. ஏன்னா நம்ம நாட்டில் எது எது கேடோ அதுதான் ரொம்ப சல்லிஸாக வந்து கிளக்க ஆரம்பிச்சிருக்கு. அதனால் ரொம்ப கவனமாக இருங்க. வாழ்க்கையில் வந்து நம்மளுக்கு நல்லது கெட்டது வந்து தாய் தகப்பனை தவிர வேறு யாரும் அறிவுரை சொல்ல முடியாது. எது நல்ல வழியாக அவங்க தான் சொல்லுவாங்க. வீட்டுக்கு ஒரு விஷயத்தை மறைக்கிறீங்கன்னா, ஒரு படத்தில் சமுத்திரகனி சார் சொல்லுவாங்க, எது தப்பு நீங்கள் வீட்டில் சொல்லக்கூடிய விஷயங்கள் அதை நீங்கள் கரெக்டாக பண்ணிகிட்ருக்கீங்க. வீட்டில் ஒரு விஷயத்தை மறைக்கிறீங்கன்னா அது தப்பான விஷயங்கள், அந்த விஷயத்தை பண்ணாதீங்கன்னுவாங்க. அது மாதிரி தான் நானும் சொல்கிறேன். நம்ம வந்து நம்ம உடம்புக்காக தான் நம்ம அப்பா அம்மா சொல்லுவாங்க, நம்ம நல்லா இருக்கணுன்றது தான் அவங்க வாழ்க்கையே. அதனால் தயவுசெய்து செவி சாயிங்க. குடி வந்து இன்னொரு விஷயம் பாருங்கள், நம்ம இதுலலாம் எல்லாம் ஒரு கேடு கெட்டது பாருங்கள். அந்த பாட்டிலில் மது வீட்டுக்கும் கேடு நாட்டுக்கும் கேடா அது. ஆ அது எழுதுறவங்க அந்த ஃபேக்ட்ரியை மூடிட்டு போக வேண்டியதானே. இப்போ ஒரு சமாச்சாரம் உங்களுக்கு தப்புன்னு தோணுது இல்லை, அது இது smoking is injurious injuries to health. அது பார்த்தீங்கன்னா படத்தில் வரைக்கும் சினிமா ட்ரைலரில் வரைக்கும் அந்த படம் போடும்போது போடுறீங்க. அப்போ அந்த சின்ன சிகரெட் ஃபேக்ட்ரியை மூடிட்டு போக வேண்டியதானே? ஆ ஏன் சார் இதை தெரியுது இல்லை, மக்களுக்கு கெடுதல் தெரியுங்க. இப்போ மக்களுக்கு பாதுகாப்பு கொடுக்குறேன்றீங்க. ஹெல்மெட் போட்டு போகலன்னா போன ஆட்சியில் வந்து நூறுரூவா ஃபைனு, இந்த ஆட்சியில் ஆயிரரூவா ஃபைனு. இப்போ கேட்டால் ஒருத்தர் சொல்கிறார் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வரைக்கும் ஃபைன் வந்து போச்சுங்க, நீங்கள் என்ன ஆயிரம் ரூபாவில் இருக்கீங்க அப்படின்றாரு. ஏன்னா இப்போ இப்படி அப்போ மக்கள் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறீங்கல்ல, ஹெல்மெட் போடணுன்றீங்க, எங்கள் சேஃப்டிக்கு சொல்கிறீங்க. அப்போ குடிக்கிறது வந்து எங்கள் சேஃப்டிக்கா சொல்லுங்கள்? இது யார் சம்பாதிக்கிறதுக்கு? மருத்துவர் வரைக்கும் எல்லாரும் சம்பாதிக்கிறதுக்கு அப்படி தானே? அரசாங்கத்துக்கு ஒரு லாபம், அதை வச்சு அவன் நெஞ்சை பிடிக்குதோ எதை பிடிக்குதோ பிடிச்சிக்கிட்டு அவன் போய் ஒவ்வொரு ஆஸ்பத்திரியும் போய் கிடக்கிறதுக்கு ஒரு லாபம். இப்படி ஒவ்வொன்றுலையும் லாபம் தான். மக்கள் நல்லா இருக்கணுன்ற எண்ணம் அதில் எதுவுமே இல்லை, அதில் இருந்த மாதிரி இல்லை. சரி, எனக்கு அது எப்படி நோக்கத்தில் போயிட்டுருக்குன்னு தெரில. ஆனால் நாடு விளங்கிடும் சீக்கிரம், இப்படியே போணுச்சுன்னா விளங்கும்.
சாமிக்குன்னு அது ஒரு தனி டேஸ்ட்.
வாங்க வாங்க.
பண்ணலாம்.
ஆ,
ம், போயிட்டு வாங்க.
வேற என்ன இருக்கு?
வேற வந்து மீன் இருக்கு. இந்த ராயல் பிளஸ்ஸா, அதுவும் அதே ரேட்டு தான்.
ராயல் ப்ளஸ் அது எவ்வளோ? நானூறுரூவா தானே? புரியல இருக்கு.
அதெல்லாம் கொடுத்துறேன் அப்படின்ட்டாங்க.
சரக்கு இருக்கா? என்னண்ணே இருக்கு?
இங்கிலீஷ் இருக்குது.
ஆ.
ஓல்டு செப்பு இருக்குது.
இங்கிலீஷ் தான். எவ்வளோ?
முந்நூற்றி எண்பது.
முந்நூற்றி எண்பதா? சரி, ஒன்று தான்.